பிரிட்ஜ்னு சொன்னா உங்களை பொறுத்த வரைக்கும் என்னென்னு நீங்களா சொல்லுவீங்க? ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு கனெக்ட் பண்ற ஒரு ஸ்ட்ரக்சர்னு நம்ம எல்லாருமே சொல்லுவோம். ஆனா அதுல சில பிரிட்ஜ்லாம் மரணத்தோட கதவா இருக்கும்னு நான் சொன்னா நீங்களா நம்புவீங்களா? சில பிரிட்ஜஸ்ல நடக்கிற அமானுஷங்களுக்கு இன்னும் வரைக்கும் பதில் தெரியாம தத்தளிச்சுக்கிட்டு தான் இருக்காங்க. அப்படி பயத்தை பிரதிபலிக்கிற இந்த பிரிட்ஜ்ல ஒரு பத்து பிரிட்ஜை பத்தி தான் இன்னைக்கு நம்ம வீடியோல பார்க்க போறோம். வாங்க வீடியோக்குள்ள போவோம். பத்தாவதா நம்ம பேச போற பிரிட்ஜ் ஜப்பான்ல அக்கிகஹாரா அப்படிங்கிற ஒரு ஃபாரஸ்ட்ல இருக்கு. எத்தனையோ வருஷமா இந்த ஒரு காடானது சூசைட் பண்ற இடமா அமைஞ்சிருக்கு. எத்தனையோ பேரு இந்த பிரிட்ஜ் தாண்டின அடுத்த நொடி சூசைட் பண்ணதான் நிறைய வதந்திகளும் இருக்கு. ஜப்பனீஸோட மித்தாலஜில பொறுத்த வரைக்கும் பிரிட்ஜ் என்கிறது சாதாரணமான ஒரு பாலம் இல்லையா, வாழ்வுக்கும் மரணத்துக்கும் கனெக்ட் பண்றது தான் பிரிட்ஜ்னு நம்புறாங்க. நிறைய பேரு இந்த இடத்தை பத்தி என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இந்த காடானது உங்களை தேர்ந்தெடுத்துச்சுன்னா மரணமானது உறுதியா. இந்த இடத்துக்கு போன எத்தனையோ paranormal இன்வெஸ்டிகேட்டர்ஸ் எல்லாம் ஷாக்கிங்கான எக்ஸ்பீரியன்ஸை ஃபீல் பண்ணதா சொல்லியிருக்காங்க. இந்த காடுக்குள்ள ஏதோ ஒண்ணு அமானுஷமான குரல்கள் கேட்கறதாகவும், யாரோ அழுகுற மாதிரியும், கால் தடங்களோட சத்தம்லாம் கேட்கறதாகவும், யாரோ ஒரு ஆளு அவங்கள சுத்தி வர்றதாகவும் இந்த மாதிரி நிறைய விஷயங்களை சொல்லியிருக்காங்க. இந்த ஒட்டுமொத்த காடே பாத்தீங்கன்னா அமைதியா இருக்கும், பின் ட்ராப் சைலண்ட் மாதிரி தான் இருக்கும். எதனாலனா அங்க இருக்கிற அடர்த்தியான மரங்கள் எல்லாமே சவுண்ட் அப்சர்வ் பண்ணுமா. அதனால இந்த காடுக்குள்ள இருக்கிற பிரிட்ஜ் சைலண்டா இருக்கிறப்போ நம்ம மைண்ட் நிறைய விஷயங்களை ஹலுசினேட் பண்ண ட்ரை பண்ணும். அந்த ஹலுசினேஷன் தான் அவங்க எல்லாரையும் சூசைட் பண்ண வைக்குது என்கிறது தான் என்னோட ஒரு ஒப்பீனியன். ஒன்பதாவதா நான் சொல்ல போற பிரிட்ஜ் தான் யூஎஸ்ல ஹண்ட்ரட் லோவா பிரிட்ஜ்னு சொல்லுவாங்களாம். சில ராணுவ வீரர்களை வந்து அடிச்சு இந்த பிரிட்ஜ் கிட்ட கொன்னுட்டாங்க. அவங்களோட உடம்பையும் அப்படி விட்டுட்டாங்க. அவங்களோட உடம்பு அழுகிற வரைக்கும் அங்கதான் இருந்திருக்கிறதா சொல்றாங்க. அதனால இந்த ஒரு பிரிட்ஜ் பக்கமா இருக்கிற ஆட்கள் எல்லாரும் என்ன சொல்றாங்கன்னா, அந்த ராணுவ வீரர்களோட ஆத்மா இந்த பிரிட்ஜ்ல தான் சுத்திக்கிட்டு இருக்கிறதாகவும், எத்தனையோ வருஷத்துக்கு சுமாரா பத்து வருஷத்துக்கு மேல நைட் டைம்ல இந்த பிரிட்ஜ்ல ராணுவ வீரர்கள் மார்ச் பண்றப்போ பூட்ஸோட சவுண்ட்லாம் கேட்கும்ல, அந்த சவுண்ட்லாம் கேட்கறதாகவும், அந்த பிரிட்ஜ் ஃபுல்லாவே ஏதோ ஒரு அழுகுற குரல் கேட்டுக்கிட்டு தான் இருக்குமா. சுத்தி முத்தி பார்த்தா யாருமே இருக்க மாட்டாங்களாம். எட்டாவதா நான் சொல்ல போற பிரிட்ஜ் தான் இத்தாலியில ரோம் பகுதியில இருக்கிற போன்ஸ் ஃபெப்ரியஸ்னு சொல்லப்படுற ஒரு பிரிட்ஜ். ரோமன்ல இதுதான் ரொம்ப பழமையான பிரிட்ஜ்னு சொல்லப்பட்டிருக்கு. பழங்காலத்துல கைதிகள் எல்லாரையும் சாகடிக்கிற முன்னுக்கு இந்த பிரிட்ஜ் வழியா தான் நடந்து போவாங்களாம். சில பேரை இந்த பிரிட்ஜ்ல தான் சாகடிச்சதாகவும் சொல்லப்பட்டிருக்கு. ஒவ்வொரு கைதிகளோட முடிவும் இந்த பிரிட்ஜ்ல எழுதப்பட்டதால இந்த ஒரு பிரிட்ஜை எல்லாரும் பிரிட்ஜ் ஆஃப் ஃபேட்னு சொல்லுவாங்களாம். இவங்க எல்லாரையும் பொறுத்த வரைக்கும் பிரிட்ஜ்னா வேற வேற உலகத்துல உலகத்திலிருந்து போகக்கூடிய ஒரு கருவின்னு நினைச்சாங்க. வரலாறுல என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இந்த பிரிட்ஜை தாண்டுனாங்கன்னா எல்லாரும் இறந்து போனதா சொல்லப்பட்டிருக்கு. அதனாலதான் இந்த ஒரு பிரிட்ஜ் அமானுஷமான விஷயமா சொல்றாங்க. இந்த பிரிட்ஜோட ஒரு எண்ட்ல பாத்தீங்கன்னா நாலு தலை கொண்ட ஒரு ஹெர்ம்ஸோட முகம் இருக்குமா. ஹெர்ம்ஸ் என்கிறவங்க வந்து ரோமோட பிலீஃப் படி பாதுகாவலர்கள்னு சொல்றாங்க. இவங்களோட முகத்தை வைக்கிறது மூலம் அந்த ஒரு இடம் ஹெர்ம்ஸ் வந்து ப்ரொடெக்ட் பண்றாங்கன்னு நம்புறாங்க. ஆனா இந்த பிரிட்ஜ்ல அது உல்டாவா தான் நடந்திருக்குன்னு சொல்லியிருக்காங்க. ஏன்னா இந்த ஒரு சிலை தான் இங்க நடக்கிற அமானுஷங்களுக்கு வந்து காரணமா இருக்கும்னு சந்தேகப்படுறாங்க. இந்த ஹெர்ம்ஸோட சிலையானது கெட்ட சக்தியா இருக்கிறதாகவும் அதோட நாலு தலைகள் மூலம் அந்த பிரிட்ஜை சுத்தி போறவங்களை நோட்டம் விடுறதாகவும் சொல்லியிருக்காங்க. இந்த சிலையை வந்து மிட் லைட்ல பாக்குறது வந்து ஒரு வகையில வந்து பேட் லக்கை கொடுக்கறதா சொல்லியிருக்காங்க. இன்னும் வரைக்கும் ரோமின மக்கள் வந்து இந்த பிரிட்ஜை வந்து தாண்டினா கெட்ட சக்தியானது நம்மளை பின்தொடர்ந்து வரும்னு நம்புறாங்க. ஏழாவதா நான் சொல்ல போற பிரிட்ஜ் யூஎஸ்ஏல அன்கார்சாஸ் அப்படின்னு சொல்லப்படுற ஒரு இடத்துல இருக்கு. இதோட பேர் தான் ஓல்ட் ரிவர் பிரிட்ஜ். அக்கிகாரா மாதிரி தான் இந்த ஒரு இடமும் சூசைட்க்கு பேர் போன இடம்னு சொல்லுவாங்க. இங்க உள்ள ஆட்களும் என்ன சொல்றாங்கன்னு பாத்தீங்கன்னா, நைட் டைம்ல இந்த பிரிட்ஜ் பக்கமா போனவங்க யாருமே இன்னும் வரைக்கும் வரலன்னு சொல்லியிருக்காங்க. இங்க சும்மா ஒன்னு ரெண்டு கேஸ்னால சூசைட் ஸ்பாட்னு சொல்லல. இந்த பிரிட்ஜ்ல இருந்து எத்தனையோ கேசஸ்ல இந்த பிரிட்ஜ்ல இருந்து கீழே குதிச்சு இறந்து போனதா நிறைய போலீஸ் ரிப்போர்ட் வந்திருக்கு. இந்த இடத்துக்கு போன பேரனார்மல் இன்வெஸ்டிகேட்டர்ஸ்லாம் என்ன சொன்னாங்கன்னா, இங்க ஏதோ ஒரு உருவம் எதையோ தேடி அலையிறதாகவும் அது மனுஷன் இல்ல வேற ஏதாவது கிரிச்சராகவும் கால் தடங்களோட சவுண்டு அவங்கள சுத்தி கேட்கறதாகவும் இப்படி நிறைய விஷயத்த சொல்லியிருக்காங்க. நைட் டைம்ல இந்த பிரிட்ஜ் ரொம்ப வெயிட்டாவே இருக்கிறதா சொல்றாங்க. அதுக்கு காரணம் நைட்ல இது எத்தனையோ பேரோட சோகத்தை சுமந்துக்கிட்டு இருக்கிறதா சொல்றாங்க. அதனாலே நைட்ல எத்தனையோ பேரோட அழுகுற குரல்கள் கேட்குமா, அதுவும் குறிப்பா மிட் நைட்ல. இந்த கதைகள் எல்லாத்தையுமே கேட்டு அந்த ஊரை சுத்தி இருக்கிற மக்கள் எல்லாரும் இன்னும் வரைக்கும் அந்த பிரிட்ஜ் பக்கமா போகிறதுக்கு பயப்படுவாங்களாம். ஆறாவதா சொல்ல போற பிரிட்ஜ் தான் கிரை பேபி பிரிட்ஜ். இதுவும் யூஎஸ்ல ஒஹியோ மேரிலேண்ட் அப்படிங்கிற பகுதியில தான் இருக்கு. ரொம்ப வருஷத்துக்கு முன்னாடி இந்த பிரிட்ஜ்ல ஒரு அம்மா தன்னோட கை குழந்தைய இந்த பிரிட்ஜ் கீழே இருக்கிற ஒரு ஆத்துல போட்டுட்டாங்களாம். அதிலிருந்து அந்த குழந்தையோட குரல் இன்னும் வரைக்கும் மிட் நைட்ல கேட்டுக்கிட்டு தான் இருக்கும்னு சொல்றாங்க. இதனாலதான் இந்த பிரிட்ஜ் கிரை பேபி பிரிட்ஜ்னு பெயர் வந்திருக்கு. ஆனா இதுல என்ன ஒரு விஷயம்னா, எதனால இந்த அம்மா தன்னோட குழந்தைய ஆத்துல போட்டாங்கன்னு யாருக்குமே தெரியல. சுத்தி இருக்கிற ஆட்கள் கிட்ட கேக்குறப்போ அவங்க என்ன சொன்னாங்கன்னா, அந்த அம்மா கை தவறுதலா போட்டதாகவும், இன்னும் சில பேர் என்ன சொன்னாங்கன்னா யாரோ இந்த அம்மாவை ஃபாஸ்ட் பண்ணி பிள்ளைய கீழே தள்ள வச்சாங்களோ, இன்னும் சில பேர் அந்த அம்மா தன்னோட வறுமையின் காரணத்தால இந்த பிள்ளைய பாத்துக்க முடியலன்னு தூக்கி போட்டாங்களோ, இப்படி நிறைய வதந்திகளை பரப்பியிருக்காங்க. ஆனா இதுல எது உண்மைன்னு யாருக்குமே தெரியல. இந்த இடத்துக்கு வந்த பேரனார்மல் இன்வெஸ்டிகேட்டர்ஸ்லாம் என்ன சொன்னாங்கன்னா, ஆமா ஆனா அதுக்கும் மேல ஒரு விஷயம் இந்த ஒரு பிரிட்ஜ்ல இவங்க எல்லாருமே பார்த்திருக்காங்க. அதுதான் அந்த அம்மாவோட ஆத்மா. அந்த அம்மாவோட ஆத்மா இந்த பிரிட்ஜை சுத்தி அந்த கை குழந்தைய இன்னும் வரைக்கும் தேடுறதா சொல்லியிருக்காங்க அந்த பேரனார்மல் இன்வெஸ்டிகேட்டர்ஸ். ஐந்தாவதா சொல்ல போற பிரிட்ஜ் தான் கியூபேக்னு சொல்லப்படுற கனடால இருக்கிற ஒரு பிரிட்ஜ். இதோட பேர் என்ன சொல்லியிருக்காங்க பாத்தீங்கன்னா ஆனஸ் பிரிட்ஜ்னு சொல்லுவாங்களாம். ஆயிரத்தி எழுநூறு காலகட்டத்துல ஒரு பொண்ணு பேர் வந்து மேரியே ஜோசப் கோரிவியோ அப்படின்னு சொல்லப்படுற ஒருத்தவங்க. இவங்க பேரு எனக்கு சரியா வாயில நுழையல, மன்னிச்சிருங்க. இவங்க தன்னோட சொந்த ஹஸ்பண்டை கொன்னதா ஒரு குற்றச்சாட்டு போட்டாங்க. இவங்களும் எப்படியோ முயற்சி செஞ்சாங்க, நான் இந்த கொலை பண்ணல அப்படிங்கிறத வந்து இந்த கேஸ்லயும் தப்பிச்சிடலாம்னு நினைச்சாங்க. ஆனா அவங்களுக்கு கடைசியில தூக்கு தண்டனை விதிச்சிட்டாங்க. அவங்களோட பனிஷ்மெண்ட் அங்கேயே நிறைவு பெறல. இவங்கள மாதிரி கொலையாளிகளுக்கு எச்சரிக்கை கொடுக்கணும்னு செத்து போன அவங்களோட உடம்பை இந்த பிரிட்ஜுக்கு கீழே தொங்க விட்டு பப்ளிக்கா சொன்னாங்க, இந்த மாதிரி நீங்க தப்பு செஞ்சா இதா தண்டனை. அதுக்கப்புறம் தான் இந்த பிரிட்ஜ் பக்கமா போறவங்க நைட் டைம்ல எப்போதுமே அழுகுன உடம்போட ஸ்மெல்ல வந்து ஃபீல் பண்ண முடியறதா சொல்லியிருக்காங்க. அதுவும் குறிப்பா அந்த பிரிட்ஜு கீழே சில பேர் இந்த பிரிட்ஜு கீழே தொங்க விடப்பட்ட அந்த பொண்ணோட ஆத்மாவையும் பார்த்ததா சொல்லியிருக்காங்க. அதுக்கும் மேல நைட் டைம்ல யாரோ அழுந்து என்னை காப்பாத்துங்கன்னு கத்துற மாதிரியும் ஃபீல் பண்ணதாகவும் சொல்லியிருக்காங்க. இந்த மாதிரி நடந்த விஷயங்கள் எல்லாமே அந்த ஒரு பிரிட்ஜுக்கு அண்ணன்னு அவளோட பேரையே வைக்கப்பட்டிருக்கு. இன்னும் வரைக்கும் அந்த பொண்ணு அங்க இருக்கிறதா சொல்லிக்கிட்டு தான் வராங்க. ஆனா உண்மை கதை என்னன்னு யாருக்குமே தெரியாது. நாலாவதா நான் பேச போற பிரிட்ஜ் தான் மெக்சிகோல இருக்கிற மபிமி சைலண்ட் ஜோன் பிரிட்ஜ்னு சொல்லப்படுற ஒரு பிரிட்ஜ். இந்த இடமே பாத்தீங்கன்னா ஒரு பாலைவனத்துல தான் இருக்கு. ஒருவேளை நீங்களாம் அங்க போனீங்கன்னா ரேடியஸ் ஒர்க் ஆகாது, காம்பஸ் சொந்தமாவே நவரும், எங்க இருக்கீங்கன்னு சரியான சிக்னல் கூட காட்டாது. இங்க இருக்கிற ஒரு பழைய பிரிட்ஜ் தான் நிறைய மிஸ்ட்ரிஸ் கொண்ட ஒரு பிரிட்ஜ்னு சொல்றாங்க. இந்த பிரிட்ஜ் பக்கமா வந்த எத்தனையோ பேர் மர்மமான முறையில இறந்து போனதாகவும் இன்னும் சில பேர் காணாம போனதாகவும் சொல்லியிருக்காங்க. ஆக்சுவலி நைன்டீன் செவன்டீன்ல யூஎஸ்ஏ லான்ச் பண்ண ஒரு மிசைல் தவறுதலா இந்த பிரிட்ஜ் பக்கமா கிராஷ் ஆயிருக்கு. அந்த ஒரு ஆக்சிடென்ட்ல எத்தனையோ பேர் இறந்திருக்காங்க. அதனால என்னமோ தெரியல இந்த பிரிட்ஜ் ஹாண்டட் ஆயிருக்கு. ஈவன் மிருகங்கள் கூட இந்த பிரிட்ஜ் பக்கமா போனா ஸ்ட்ரேஞ்சா நடந்திருக்கிறதாகவும் சொல்லியிருக்காங்க. ஏன் எதனால அதெல்லாம் இன்னும் வரைக்கும் யாருக்குமே தெரியல. மூன்றாவதா நான் சொல்ல போற பிரிட்ஜ் தான் வெனிஸ் இத்தாலியில இருக்கிற பிரிட்ஜ் ஆஃப் சைட். ஆயிரத்தி அறுநூறு வருஷத்துல உருவாக்குன இந்த ஒரு பிரிட்ஜ் கோர்ட் பக்கமா இருந்துச்சு. இந்த கோர்ட்ல மரண தண்டனை விதிச்ச கைதிகளை வந்து கடைசியா பாக்குற இடமோ இல்லாட்டி வந்து நடக்கிற பாதையோ எதுன்னு கேட்டீங்கன்னா அது இந்த பிரிட்ஜ் தான். அதனாலதான் இந்த ஒரு பிரிட்ஜ்க்கு பிரிட்ஜ் ஆஃப் சைட்னு பெயரிட்டு இருக்காங்க. இன்னும் வரைக்கும் நைட் டைம்ல இந்த இடத்தை சுத்தி யாரோ அழுகுற குரல்ல பேசுற மாதிரிலாம் ஃபீல் பண்ணிருக்காங்க. கடைசியா தூக்குல போடுறப்போ கத்துவாங்களே அந்த ஒரு சவுண்ட்லாம் கேட்டிருக்கிறதாவும் துடிக்கிற மாதிரிலாம் சவுண்டு கேட்டிருக்கிறதாவும் சொல்லியிருக்காங்க. இதெல்லாம் இந்த இடத்தை சுத்தி இருக்கிற மக்கள் சொன்னாலும் பரவாயில்ல, ஆனா வேற நாட்டிலிருந்து வந்த டூரிஸ்ட் சொல்றாங்க. அதுதான் ஆச்சரியம். அமைதி அடையாத ஆத்மாக்கள் இந்த பிரிட்ஜை சுத்தி வாழ்றதா எல்லாருமே நம்புறாங்க. இரண்டாவதா சொல்ல போற பிரிட்ஜ் இந்தியால இருக்கிற ஹேங்கிங் பிரிட்ஜ். இது பழமையான வெறும் கட்டைகளாலையும் சாதாரண கயிர்களை கொண்டு வச்சு உருவாக்குன ஒரு சாதாரண ஒரு மேன்மேட் பிரிட்ஜ். இப்படிப்பட்ட ஒரு பிரிட்ஜ் இந்தியால காமனா நிறைய கிராமத்துல வந்து கட்டியிருக்காங்க. சாதாரணமா கட்டின இந்த ஒரு பிரிட்ஜ் அப்படி என்ன அமானுஷம் இருக்கு அப்படிங்கறத நம்மளா யோசிப்போம். பழமையா இருந்ததால நீங்களா நடந்தாலே பயங்கரமா ஷேக் ஆக ஆரம்பிக்கும் இந்த ஒரு பிரிட்ஜ். அதனால நிறைய பேர் கீழே விழுந்திருக்கிறதாகவும் சொல்லியிருக்காங்க. அதுவும் காரணமே இல்லாம நிறைய பேர் இறந்திருக்காங்க. நைட் டைம்ல இந்த பிரிட்ஜை சுத்தி யாருமே இல்லைனாலும் நடக்கிற சவுண்டுலாம் பயங்கரமா கேட்கறதாவும் சொல்லியிருக்காங்க. நிறைய ஆத்மாக்கள் இந்த பிரிட்ஜ் பக்கமா தெரியறதாகவும் இந்த பிரிட்ஜை கிராஸ் பண்ண வேணாம்னு வார்னிங் பண்றதாகவும் சொல்லியிருக்காங்க. பழமையான பிரிட்ஜ் என்கிறதால இறந்து போனவங்க எல்லாரும் இந்த பிரிட்ஜ் பக்கமா போறவங்களை காக்குறதா நிறைய பேர் இன்னும் வரைக்கும் நம்புறாங்க. ஆனா இதுல எது உண்மைன்னு யாருக்குமே தெரியல. கடைசியா ஒன்றாவதா நான் சொல்ல போற பிரிட்ஜ் தான் ஸ்காட்லாண்ட்ல இருக்கிற ஓவர்டவுன் பிரிட்ஜ். நான் படிச்சதுல இந்த ஒரு பிரிட்ஜ் அமானுஷமா இருக்கிறதுக்கு ஒரு தொண்ணூத்தி ஒன்பது சதவீதம் வாய்ப்பு இருக்குன்னு நான் சொல்லுவேன். அதனாலதான் ஒன்றாவது இடத்துல நான் போட்டிருக்கேன்.
மனுஷனுங்க பொய் சொல்லுவாங்கன்னு நம்ம சொல்லுவோம். ஆனா நாய்கள் பொய் சொல்லாதுல. நாய்களுக்கு நேச்சுரலாவே பேய்களை பார்க்குற சக்தி இருக்கும். நெகட்டிவ் எனர்ஜி என்கிறது ஃபீல் பண்ண முடியும். அப்படிதான் இந்த ஒரு பிரிட்ஜ் சுமாரா நூறுக்கும் மேற்பட்ட நாய்கள் இந்த பிரிட்ஜ் கீழே சொந்தமாவே வந்து விழுந்திருக்கிறதா சொல்லியிருக்காங்க. எதனால விழுந்துச்சு யாருக்குமே தெரியல. அதுலயும் குறிப்பா மூக்கு நீட்டா இருக்கிற நாய்கள் தான் அதிகமா செத்து இருக்கு. நிறைய பேர் என்ன நம்புறாங்கன்னா இந்த நாய்கள் எல்லாம் ஏதோ ஒரு சக்தி எல்லாரையும் சூசைட் பண்ண தேர்ந்தெடுத்திருக்கிறதா சொல்லியிருக்காங்க. ஆனா உண்மையான கதை இன்னும் வரைக்கும் யாருக்குமே தெரியல. நம்மளாம் நினைக்கலாம் ஹண்டர் பிரிட்ஜ்னு சொல்றது கற்பனை, இதெல்லாம் வதந்தி அப்படின்னு. ஆனா ஒரு விஷயம் நம்மளா புரிஞ்சுக்கணும், நமக்கு மேல ஒரு சக்தி கண்டிப்பா இருக்கும். அந்த ஒரு சக்தி மிஞ்சணும்னு நினைக்கிறது மனித இனத்துக்கு ஆபத்து. அப்படி மிஞ்சின ஒரு விஷயம் பிரிட்ஜா கூட இருக்கலாம். மேபி அதனாலே என்னமோ நமக்கு மேல இருக்கிற சக்தி நம்மள ஆத்மாக்கள் மூலம் எச்சரிக்கை பண்றதாகவும் இருக்கலாம். எது எப்படியும் காலமானது நம்ம கேட்கிற கேள்விகளுக்கும் புரியாத விஷயங்களுக்கும் ஒரு முடிவு கட்டும். பார்ப்போமே அடுத்து என்ன நடக்குதுன்னு. அடுத்த வீடியோ உங்களை சந்திக்கிற வரைக்கும் tata bye bye from Decade Vision.